சார் நிறைய சமூக பணி வந்து பண்ணிட்டு வரீங்க இப்போ சமீப காலத்துல வந்து பார்த்தோன்னா வெள்ள பாதிப்பில் வந்து உணவு கொடுக்குறது அந்த மாதிரி உதவி இதெல்லாம் பண்றீங்க பொதுவா வந்து ஏதாவது இந்த மாதிரி மற்றவங்களுக்கு எது சமூக ஒரு கருத்து சொல்ல முடியாது கருத்து சொல்றதுன்னா எதுவுமே பெரிய ஆக்சுன்னா அந்தளவுக்கு தகுதிங்க சார் நம்மளால் முடிஞ்சதை பண்ணு சார் அது இல்லாமல் விஷயம் சொல்லிக்கிறேன் போகிற நான் வந்து மக்களே பிரச்சனை கூப்பிட்டு வரல ஸோ அவங்களே தான் வந்து கேட்டாங்க அதான் அது வேறு நான் நிறைய பேர் வந்து இது எப்படி நீங்கள் போகிற அந்த அந்த நீங்களே கூப்பிட்டு போய் நான் தயவு சொல்கிறேன் இங்கே இருக்கேன் எல்லாரோடைய நம்பரோட நம்பர் வாங்கி தரேன் யாரையுமே கூப்பிட்டு போகல யாரையும் கூட அவங்க தான் அது இன்வெரிவேஷன் கேள்விப்பட்டு வந்தாங்க ஸோ என்னால் முடிஞ்சது அவங்கள்ட்ட அவங்க ரசே அட்வைஸ் பண்ணுவோம் அவங்க அட்வைஸை பண்ணக்கூடாது சார் ஏன்னா எல்லாமே பயங்கர தெளிவாக இருக்காங்க சார் அவங்க அவங்க அவங்களுடைய பாதையில் அவங்களுக்கு கோரிக்கையை செயல்படுத்த சாதாரண ஒரு கடை மனிதர்கள் இப்போ நடிகர்களோட அரசியல் வருகை வந்து தொடர்ந்துருக்கு இல்ல நடிகர வந்து விஜய் இருக்காரு அரசியலுக்கு வர்றாரு அவர் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு நடிகர் அவர் வந்து மற்ற பணிக்கு வந்தா நல்லது பண்ணுவாரா அவங்களோட கருத்து அதை நல்லது எல்லாருமே தான் சார் பண்ணுவாங்க எல்லாருமே தான் சார் பண்ணுவாங்க நான் மற்றவங்க பற்றி இவங்க வந்தால் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அது பற்றி சொல்லுறது எனக்கு தெரிவி சார் நான் சாதாரண மனுஷன் சார் அவங்களாம் மிகப்பெரிய லெஜெண்ட் சார் அவங்களை பற்றி பேசுனாங்கன்னு நம்மளுக்கு தெரியல சார் நம்மளால் முடிஞ்சது நம்ம சம்பாதிக்கிறது அதை தண்ணி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க எப்படி இந்த பையனால் வந்து இவசம் பேர் யாரோ இருக்காங்க அப்படின்றாங்க என் பேர் இருக்காங்க தான் கஷ்டங்கள் வெக்கம் சொல்கிறது ரொம்ப அடி வலி அது மட்டும் தான் என் பின்னாடி இருக்குது அதை தாண்டி வந்து என் கூட வந்து என்னை சப்போர்ட் பண்ணுற ஒருத்தர்னா என்னை வந்து தோல் தட்டி கொடுத்தது தான் நாராஷன்தான் ஸோ அவர் தான் நம்பி சொன்னேன் ஏன்னா இது நான் ஒரு கமெண்ட்ஸில் பார்த்தேன் ஃபிஃப்டி வந்து ஒரு வீடியோவில் கூட ஒரு சொல்லிருந்தாங்க யாருடைய பிளாக் மணியும் வந்து ஒயிட் மணியாக மாற்றுறாங்க நான் வந்து கருத்து பணத்தைலாம் பண்ணல வெயிலிருந்து நான் கருத்து பணத்தை தான் நான் வந்து என்ன பண்ணி பண்ணுறேன் செலவு பண்ணுறேன் முடிஞ்சிருக்கு நான் ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும் ஷோஸாக இருக்கட்டும் அவர் இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோஷன் பண்ணுறேன் அந்த காசு நான் மக்களுக்கு செய்ய செய்வேன் என்னுடைய உழைப்பு மட்டும்தான் சப்போஸ் சார் சரிங்க எப்போ சார் அது என்னால் மூணு மூணு வேலை சாப்பிட்டா பெரிய அச்சீவ்மெண்ட் நினச்சிருந்தேன் வாழ்க்கை ஸோ அது கிடச்சிச்சு அதை தாங்கி நம்மளால முடிஞ்சிட்டு ஏதாவது நம்மள்தான் பிரோஜனமாகலாம் நம்மளால் எதாவது மற்றவங்க பிரோஜனமாக தேங்க்யூ சார் ஓகே சார்